அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது கடவுள் என்பவர் யார், அவர் எவ்விதம் செயல்படுகிறார் இந்த பூலோகத்தில் அல்லது அனைத்து விதமான செயல்களிலும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். கடவுள், இறைவன், மெய்ப்பொருள், பிரபஞ்ச சக்தி, இயற்கை அப்படி என்று என்ன வேண்டுமானாலும் அவருக்கு பெயர் வைக்கலாம். ஏன்னா எல்லா பெயரும் அவருக்கு பொருந்தும். இறைவனுக்கு இதுதான் பெயர் அப்படிங்கிற மாதிரி எந்தவித கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் நம்ம அவரை கொண்டு வர முடியாது. இறைவனை நம்ம வீட்டில் பூஜை செய்து வணங்குகிறோம், கோவிலில் போய் வணங்குகிறோம். இன்னும் சில பேர் தியானத்தின் மூலமாக இறைவனை உணர்கிறார்கள். இறைவன் என்பது உணர்வு பூர்வமாக உணரக்கூடியது. அதாவது உணர்வு நிலையில் இருப்பவர் இறைவன். இறைவனை நாம் எல்லா ரூபத்திலையுமே நம்ம கண்டு ரசிக்கலாம். அது எப்படின்னா, நம்ம ஒவ்வொரு செயலையும் கவனித்து செயல்பட வேண்டும். அதாவது அது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி கவனிக்க வேண்டும். ஏன்னா எல்லா விஷயங்களிலும், எல்லா நேரங்களிலும், எல்லா பொருள்களிலும், யாவற்றிலும் எல்லாவற்றிலும் இறைவன் இருக்கிறார். அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்னா, இறைவனை கண்களால் காண்பது அரிது. ஸோ நம்ம எல்லா செயல்களிலும் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது, எல்லா விஷயங்களையும் கவனித்து கவனித்து வாழும் பொழுது அதில் ஏதோ ஒரு நிலையில் நாம் இறை சக்தியை உணர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக நாம் சாப்பிடுகிறோம் என்றால் நம்மளுடைய உணர்வானது சாப்பாட்டில் இருக்க வேண்டும். அதாவது அந்த உணவுப் பொருள்கள் மேலே இருக்க வேண்டும். அப்போது அந்த உணவில் கூட இறைவன் இருப்பார். நாம் அந்த கவனம் ஈர்ப்பு என்பது, அதாவது கவன சக்தி என்பது எப்பொழுது இறைவனோட ஒன்று இணையுதோ அப்பொழுது அந்த பாயிண்டில், அந்த புள்ளியில் நம்ம இறைவனை உணர்வோம். இதுதான் இறைவனை உணர்வதற்கு எனக்கு தெரிந்த மிக எளிமையான வழி என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.